சொந்தம் எது சொந்தம்?
உண்மை சொல்றா, உன் பேர் என்ன? ஹாய்,
சார் ஐயோ அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். இது வந்து என் பேர் வந்து என்னது என்ன வந்து இது என் பேர் என்னப்பா?
ஏய், அவன் கேட்குறியா? உன் பேர் அவனுக்கு தெரியுமா?
இல்லை இது சொல்ல நானே சொல்கிறேன். என் பேர் வந்து அகிலா.
பொம்பளை பேர்றா?
அகிலா வந்து பட் மாமியாதான்.
அதுவும் பொம்பளை பேர்றா?
அப்போ வந்து என்னவா இருக்கும் இது பட்டாபி பட்டாபி வேண்டாமா?
சொல்றா. எது?
அகிலா அகிலா, ஆமாம் அகிலா தான் சார். நான் தான் சார் அகிலா.
நிறுத்துடா.
ஆமாம் வேண்டாம்னா விட்ருங்க சார்.
ஹாய், டேய்,
அடிக்காதீங்க சார். ஐயோ சார் அடிக்காதீங்க சார்.
என்ன உண்மையிலே கிறுக்கனா இல்ல கிறுக்க மாதிரி ஆக்ட் பண்றானா? தெருவை செக் பண்ணு.
டேய் என்னடா டான்ஸ் ஆடுற?
ஐயோ கூச்சமாக இருக்குது சார். ஐயோ ஐயோ விட்டுருங்க சார், கூச்சமாக.
சார் மாட்டிக்கிட்டான் சார், இடுப்புல என்னத்தையோ மறைச்சு வச்சிருக்கான்.
என்ன என்ன? எடுறா எடுறாத, சீக்கிரடா. இடுப்புல ஆக்ஷா பிளேடு வச்சிருக்கானே அவன் சாதாரணமான ஆள் இல்லையா? பயங்கரமான ஆளு. என்ன நல்ல நேரம் பார்த்து வந்தாயா?
பேட்டா புக்கில் கையெழுத்து போடுங்க சார்.
இந்த 404 ஆர்வம் கையெழுத்து போடலையே.
அவர் வரலையே சார்.
சார் ஒரு சின்ன யோசனை சொல்லட்டுமா?
சொல்லு.
இந்த ஆறுமுகத்தோட பழைய கையெழுத்து இருந்தால் காமிங்க, அதே மாதிரி நான் போட்டு கொடுத்துட்றேன்
ஃபோர்ஜரியா? கேடியில கேடி, கேப்மார் கேடி, நான் கேள்விப்படாத கேடியா இருக்கானே. கொண்டு போ, லாக்கப்ல தள்ளு, அடி உத, போ போயா.
சார். சொன்னா கேளுங்க சார். சார் என்ன சார் இது அநியாயமா? ஐயோ சார் சார்.
சார் இந்த பேட்டா புக்கில் கையெழுத்து
எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நாளைக்கு போடுறேன், போ.
சார் கொஞ்சம்.
போயா.
வணக்கம் சார்.
அரே மணிவாசகம், வாங்கோ வாங்கோ, பைட்டோ பைட்டோ. உங்க ஃபைல தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்க மேனேஜர் உங்களை பத்தி ரொம்ப நல்லா எழுதியிருக்கார். ஹார்ட் ஒர்க்கர், நாணயமானவர், எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுத்தவர், எந்த விதமான பேட் ஹேபிட்ஸும் இல்லாதவர்னு உங்களை பத்தி ரொம்ப நல்லா ரிப்போர்ட் கொடுத்துருக்காருங்க. பட் உங்க கம்பெனி ரொம்ப புதுசு. பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் இதே ப்ராடக்டை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உங்க கம்பெனியால அவங்களோட காம்பீட் பண்ண முடியுமான்னு டவுட் பண்ணி எழுதியிருக்காரு. அதனால உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணலாமா வேணாமான்னு என்னையே டிசைட் பண்ண சொல்லி எழுதியிருக்காரு.
நீங்கள் என்ன சார் முடிவு பண்ணியிருக்கீங்க?
கவலைப்படாதீங்க, நான் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன். ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சி அதை நடத்துறவங்க கையில தானே இருக்கு. உங்களுக்கு வயசு இருக்குது, நல்லா உழைச்சி முன்னேறணுங்கிற எண்ணம் இருக்குது. உங்களை நான் பர்சனலா நம்பி இந்த பணத்தை தர்றேன். மேனேஜரை வர சொல்லுங்கப்பா. இந்தாங்கோ, ஆல் the best.
ரொம்ப thanks sir. நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நான் என்றைக்குமே உண்மையாக இருப்பேன். கார்த்திக், நீ இங்கே இருக்கிற?
ஆமா அத்தான்.
அரே, உங்க ரெண்டு பேருக்கும் முன்னாலே பழக்கம் உண்டா?
மணிவாசகம் என் அத்தை பையன் தான் சார். என் சிஸ்டர் ஹஸ்பண்ட் வேற.
அப்படியா? பரவாயில்லையப்பா. மணிவாசகம் இவ்வளவு க்ளோஸ் ரிலேஷனா இருந்தும் அவனுக்கு பணம் தர சொல்லி சிபாரிசு பண்ணி நீ ஒன்னும் எழுதலையேப்பா.
இல்லை சார், எங்க அத்தா மணிவாசகத்தை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். He is gem of a man. But அவர் கம்பெனியை பத்தி என் மனசுக்கு என்ன தோணுச்சோ அதை தான் அந்த ஃபைலில் எழுதியிருக்கேன். நீங்க எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்கீங்கன்றதுக்காக நான் அதை மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன் சார்.
சரி சார், அப்போ நான் புறப்படுறேன்.
அச்சா, நீங்க போய் நல்ல விதமா உங்க வேலையை கவனிங்கோ.
ம், வரேன் கார்த்திக். ம்.
கார்த்தி, இதரா பைட்டோ இதர். கார்த்திக், இன்னிலிருந்து இந்த கம்பெனியோட முழு பொறுப்பையும் உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன். இனிமே நீ என்கிட்ட எதுவும் கேட்க தேவையில்லை. யார் யாருக்கும் எவ்வளோ ஃபைனான்ஸ் கொடுக்கலாங்கிறத கூட நீயே டிசைட் பண்ணலாம்.
இல்லை சார், என்னால் இவ்வளோ பெரிய பொறுப்பை.
கார்த்திக், உன்னாலே கண்டிப்பா முடியும். இந்த ராம் சேட் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பிட மாட்டான். நம்பிட்டா அவங்க வேலையிலே தலையிட மாட்டான். நீ இந்த கம்பெனியோட முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டா நமக்கு இருக்கிற மற்ற கம்பெனிஸ்ல என்னால கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும் இல்லையா?
உங்க விருப்பப்படியே செய்யுங்க சார்.
<laughs> அச்சா.
கார்த்திக், எங்க போயிட்டு இருக்க?
என்னத்தா?
பரவாயில்லையே, பைக் எல்லாம் வாங்கிட்ட போல இருக்கு.
ஐயோ, இது என்னோட பைக் இல்லை, கம்பெனியோடது. கலெக்ஷனுக்காக போயிட்டு இருக்கேன்.
அப்புறம் கார்த்திக், உன்னை பார்க்க தான் வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம்?
முதல்ல உனக்கு தான் thanks சொல்லணும்.
தேங்க்ஸா? எனக்கு எதுக்கு thanks?
சேட்டுக்கிட்ட என்னோட லோன் விஷயமா ரெக்கமெண்ட் பண்ணதுக்காக.
இதில் நான் ஒன்றுமே ரெக்கமெண்ட் பண்ணல தான். உண்மையிலே நீங்கள் ரொம்ப உத்தமமான மனுஷன். ரிப்போர்ட்டில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ரொம்ப நாணயமானவர்னு எழுதியிருந்தேன். எங்கே நம்ம உறவு முறை சேட்டுக்கு தெரிஞ்சு போய் தவறான ஒப்பீனியன் வந்துமோன்னு சொல்லலை. அதனால் நீங்கள் தான் என்னை மன்னிக்கணும்.
கார்த்திக், இப்போ உன்னை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? I am really proud of you. உன்னோட அந்த மாற்றம் எனக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கே சந்தோஷமான விஷயம். சரி சரி, எதுக்கு ரோட்ல நின்று பேசிக்கிட்டு, வீட்டுக்கு வா, நிறைய பேச வேண்டியிருக்கு.
என்னையும் ஒரு மனுஷனாக நினச்சி வீட்டுக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks. நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் தண்டனையா என் பெத்தவங்கலேருந்து என் பொண்டாட்டி வரைக்கும் எல்லாரும் என்னை வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. இருந்தாலும் என் கூட பிறந்த அகிலாவும் கூட பிறக்காத அர்ச்சனாவும் இப்பவும் என் மேலே பாசம் வச்சிருக்காங்க. இப்போ இன்னொருத்தர் என் மேலே பாசம் வச்சிருக்காருன்னா அது நீங்கள் தான் அத்தான். நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்.
ஏன் கார்த்திக் என்னமோ மாதிரி பேசுற? வாழ்க்கையில தவறு செய்யறது சகஜம், அதை எல்லாராலையும் திருத்திக்க முடியறதில்ல. சரி, அவசியம் நீ வீட்டுக்கு வர்ற.
மன்னிக்கணும், இப்போ என்னால் முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வருவேன். அப்போ உட்காந்து எல்லா விஷயமும் நிறைய பேசலாம். நான் கிளம்புறேன் அத்தான்.
ஓகே. ராம் சேட்டுக்கிட்ட ஃபைனான்ஸுக்காக ரொம்ப நாள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு திடீர்னு பார்த்தா நம்ம கார்த்திக் அவர்கிட்ட மேனேஜரை வேலைக்கு சேர்ந்திருக்கான்.
ஓ, அந்த ராம் சேட்டோட கதி அதோ கதிதான்.
என்னம்மா நீங்க எடுத்த உடனே இப்படி அபசகனா பேசுறீங்க?
அம்மா சொல்றதுல என்ன தப்பு? கார்த்திக் ஃப்ராடுன்னு உலகத்துக்கே தெரியும்.
லலிதா, உன் தம்பியை பத்தி நீ எப்படி தப்பா பேசலாமா? அவன் இப்ப எவ்வளோ மாறிட்டான். கார்த்திக் இருந்ததுனால தான் அந்த சேட்டு உடனே ஃபைனான்ஸ் கொடுத்தாருன்னு கூட சொல்லலாம்.
அவன் மூலமா வந்த பணத்துல ஒண்ணு நாம பிசினஸ் பண்ண வேண்டாம். முதல்ல அந்த செக்கை திருப்பி கொடுத்துட்டு வாங்க.
என்ன பைத்தியக்காரத்தனா பேசுற? கார்த்திக் கெட்டவனா இருந்தா இந்த பணம் நமக்கு கிடைக்காமே பண்ணியிருப்பான். இதுல இருந்தா அவன் திருந்திட்டான்னு தெரியலையா?
மணி, நீ என்ன சொன்னாலும் நாங்க நம்ப தயாரா இல்ல. அவனால நம்ம குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனை எல்லாம் உனக்கு மறந்து போயிடுச்சா? ஏதோ பாம்பேல நமக்குன்னு ஒரு பிளாட் இருந்ததுனால அதை வித்து பிரச்சனையை சமாளிச்சோம். அதுவும் இல்லாம போயிருந்தா குடும்பத்துல இருக்கிற மொத்த பேரும் விஷத்தை குடிச்சுதான் செத்திருக்கணும். அப்படிப்பட்ட துரோகம் பண்ணவனை போய் நல்லவன்னு சொல்லிட்டு இருக்கிறியே.
அம்மா, அவன் இப்ப நல்லவனா மாறிட்டான்னு தான் சொல்றேன். அதை புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசுறீங்க.
அவன் நல்லவனாவே இருக்கட்டும், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவன் அயோக்கியன்தான். அவன் உறவே நமக்கு வேண்டாம்.
லலிதா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. உன்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு. மதன் கிட்ட பேசி என் வேலையை கெடுத்த, உன் கூட பிறந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம அகிலாவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தின. தெரிஞ்சோ தெரியாமலோ உன் தம்பிக்கிட்ட ஆபீஸ் சாவியை கொடுத்து அந்த பணம் திருடு போறதுக்கு நீ ஒரு காரணமா இருந்த. இவ்வளோ ஏன் தாலி கட்டின உன் புருஷனை விட்டுட்டு தனி கொடுத்தன போய் இருந்த. இவ்வளோ செஞ்ச உன்னை நான் திரும்ப ஏத்துக்கலையா?
அது மாதிரி கார்த்திக் திருந்திருக்க கூடாதா? என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அவன் நல்லவன் தான்.
சார்.
அரே கார்த்திக், ஆவோ ஆவோ, பைட்டோ. அரே அதிலே இல்லைப்பா, இதிலே உட்காரு.
சார், அது நீங்கள் உட்கார்ற இடம்.
நீ இப்போ நம்மளே ஒரு ஆளா ஆயாச்சு. இதர் பைட்டோ, இதர் பைட்டோ. கார்த்திக், ஒரு முக்கியமான விஷயத்தை டிசைட் பண்றதுக்கு தான் உன்னை இப்போ இங்க வர சொல்லியிருக்குது. இப்போ you are free?
Yes sir, சொல்லுங்க.
கார்த்திக், நம்ம பிஸ்னஸ்ல நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. நீ இப்போ நம்மளே ஒரு ஆளா ஆயிட்டான். நீ நம்ம கம்பெனியோட முழு பொறுப்பையும் ஏத்துக்கிட்டதுனால நம்ம பிஸ்னஸோட சீக்ரெட்ஸையும் நீ தெரிஞ்சுக்கணும்.
Sure sir, with pleasure.
Karthik, நம்ம இந்த ஃபைனான்ஸை ஒரு தொழிலாவே நடத்திக்கிட்டு இருக்கோம். சில ரொம்ப பெரிய பணக்காரங்க ஓப்பனா ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணாம நம்மள மாதிரி ஆட்கள் கிட்டே ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு சின்ன வட்டியை வாங்கிப்பாங்க. நாம அதை வெளி ஆட்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வட்டி அதிகமா வச்சு கொடுப்போம். கார்த்திக், ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பிஸ்னஸ்ல அக்ரிமெண்ட், ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் இதெல்லாம் ரெண்டாவது தான். நாணயம் தான்ப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கார்த்திக், பெங்களூர்லேருந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் வந்திருக்காரு. அவரு நம்மள்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டை ஃபைனான்ஸ் பண்ண போறாரு. நான் அவர்கிட்ட ஏற்கனவே பேசியாச்சு. நீ வந்து அவரை பாப்பேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதனால நீ போய் அவரை மீட் பண்ணு.
Okay sir.
Karthik, நமக்கு பெங்களூர்ல பாலாஜி நகர்ல 25 கிரவுண்ட் லேண்ட் இருக்கும். அவர் ஏதாவது செக்யூரிட்டி கேட்டார்னா அதை பிளெட்ஜ் பண்றதுக்கு ரெடியா இருக்கும்னு சொல்லிடுங்க.
சரிங்க சார்.
கார்த்திக், இந்தாங்கோ, இது அவரோட விசிட்டிங் கார்டு. மிஸ்டர் ராஜ்குமார் பெரிய பிஸ்னஸ் மேன், அவரைத்தான் நீங்க மீட் பண்ணணும்.
சார், இந்த ராஜ்குமார் கர்நாடகா கிரானைட்ஸ் அண்ட் மார்பிள்ஸோட எம்டி தானே?
ஆமா கார்த்திக், அவரே உனக்கு தெரியுமா?
நல்லா தெரியும். ஆனால் இப்போ என்னால் அவரை மீட் பண்ண முடியாது.
ஏன் கார்த்திக், எதனால மீட் பண்ண முடியாதுங்கிற?
அவர் பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எனக்கும் அவருக்கும் இப்போ டேர்ம் சரியில்லை, டைவர்ஸ் வரைக்கும் வந்திருக்கு.
மிஸ்டர் ராஜ்குமார் உன்னோட மாமனாரா? கார்த்திக், ராஜ்குமார் மாதிரி பெரிய பணக்காரங்களுக்கெல்லாம் பணம் தான் பெருசு. மத்தவங்களோட மனசை பத்தி அவங்க கவலைப்படுறது கிடையாதுப்பா.
தப்பாக நினச்சிக்காதீங்க சார். நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் செய்ய தயாராக இருக்கேன். ராஜ்குமார் சாரை பார்க்க மட்டும் வேற யாரையாவது அனுப்பிடுங்க சார்.
இல்லை கார்த்திக், இதுக்கு நீங்க தான் போயாகணும். இது கம்பெனியோட கான்ஃபிடென்ஷியல் மேட்டர் கார்த்திக்.
மோரோவர், இவ்வளோ பெரிய விஷயத்தை உங்களால தான் டீல் பண்ண முடியும். நீங்க ராஜ்குமாரோட மருமகனா போக வேண்டாம், என்னோட மேனேஜரா போயிட்டு வாங்கோ.
சரிங்க சார். நம்ம கம்பெனிக்காகவும் நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்காகவும் நான் ராஜ்குமார் சாரை மீட் பண்ணுறேன். வரேன் சார்.
அச்சா.
அப்பா, கர்நாடகா கிரானைட்ஸ் போகணும்னு சொன்னீங்கல்ல, போலியா?
போகணுமா? பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தரை மீட் பண்ண வேண்டியிருக்கு. அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
மெட்ராஸ்ல இங்க யார் இருக்கா?
ராம் சேட்டு உனக்கு கூட தெரிஞ்சிருக்குமே, ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிறாரு. அவருக்கு இப்போ கொஞ்சம் பணம் விட, அதான் என்கிட்ட 1 கோடி ரூபாய் கேட்டார். 3% தரேன்னாரு. சரின்னு நானும் ஒத்துக்கிட்டேன்.
இப்பெல்லாம் ஃபினான்ஸ் கம்பெனினாலே பிரச்சனை தான்ப்பா.
No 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 no, அவர் மேலே சந்தேகப்படாதேம்மா. அவர் பக்கா பிஸ்னஸ் மேன். அவர் மேனேஜர் அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்மா. சரி, நீ எனக்கு ஒரு காப்பி கொண்டாயேன்.
சரிப்பா, கொண்டு வரேன்.
Good morning sir.
நீயா? யார் ஒன்று உள்ள வர சொன்னது?
சாரி சார், நான் ராம்லால் சேட்டோட மேனேஜர். லோன் விஷயமா உங்களை பார்த்துட்டு வர சொன்னார். உங்கள் வீடுன்னு தெரிஞ்சதும் நான் போக மாட்டேன்னு சொன்னேன். பிஸ்னஸ் வேற, பர்சனல் வேற. என் மேனேஜராக நீங்கள் போய் அவரை பார்த்துட்டு வாங்கன்னு அவர் தான் அனுப்புனார்.
அப்பா, இந்தாங்கப்பா காஃபி சாப்பிடுங்க.
காஃபி வேணாம், ஒன்று வேணாம். இவன் எதிரில் பச்சை தண்ணியை குடிச்சா கூட அது விஷம் ஆகிடும்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் பிஸ்னஸ் விஷயமா பேச வந்திருக்கேன். நீங்கள் விஷமமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ்.
உன் கூட என்னடா பிசினஸ் பேசுறது? முதல்ல வெளியில போ.
Thanks sir. நான் வந்துட்டு போன விஷயத்த சேட்டுக்கு தெரியப்படுத்திட்டுங்க.
அது ஏன் இஷ்டம். முதல்ல நீ வெளியில போ.
எப்படி அண்ணி இருக்கீங்க?
என்ன மன்னிச்சிட்டு Akila, உன் முகத்துல முழிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உங்க அண்ணனுக்கும் எனக்கும் உறவில்ல, பிரிஞ்சிட்டோன்னு தெரிஞ்சும் கூட என்னை மதிச்சு என் வீட்டை தேடி வந்து உன் நிச்சயதார்த்தத்துக்கு வர சொன்ன. ஆனா நான் வரத்து கூட முயற்சி பண்ணல.
அதனால தான் நான் உன்னை நேர்ல பார்த்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு நினைச்சேன்.
நீங்க வரணும்னு எதிர்பார்க்குற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கோ என்னவோ தெரியல.
ஏன் Akila அப்படி நினைக்கிறேன்? உங்க அண்ணன் பண்ண தப்பு எங்க அம்மா மனசுல ஆறாத வடுவா பதிஞ்சிடுச்சு. அதனால தான் எங்க அம்மா போகவே கூடாதுன்னு தடுத்துட்டாங்க.
என் அண்ணன் கெட்டவன்றதுனால என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே அப்படின்னு நினைச்சிட்டீங்களா?
என் மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு. உன் நிச்சயதார்த்தத்துக்கு வராம போனதுக்கு எத்தனை தடவை வேணாலும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ரொம்ப thanks. அப்ப நான் கிளம்புறேன்.
ப்ளீஸ் Akila, ஒரு நிமிஷம் உன்கிட்ட நான் நிறைய பேசணும். ஒரு 10 நிமிஷம் எனக்காக ஒதுக்க ப்ளீஸ் ப்ளீஸ் Akila.
அரே, நான் ராம்சேட் பேசுறேன்ப்பா. ஒரு முக்கியமான விஷயமா ஃபைனான்சியல் ஒருத்தரை பார்க்கறதுக்காக இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்கே வந்துடுறேன்ப்பா. ஓகே. ம்.
என்ன ராம்சேட், ரொம்ப நேரமாக காக்க வச்சுட்டேனா?
அரே ராஜ்குமார் சாப், ஆவோ ஆவோ, பரவாயில்ல சார். உங்களை மாதிரி பெரிய பிஸ்னஸ்மேனுக்காக என்ன மாதிரி சேட் வெயிட் பண்றதுல தப்பே இல்லை சார்.
வார்த்தைகளை இவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணி பேசுகிற நீங்கள் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களையும் நல்லா செலக்ட் பண்ண வேணாமா?
அரே ராஜ்குமார் சாப், நீங்க எதை பத்தி பேசுறான்னு நமக்கு புரியறான்னு இல்லை.
ராம்சேட், உங்கள் ஆஃபீஸில் மேனேஜர் ஒருத்தர் போட்டிருக்கீங்களே, அவனை பற்றி எல்லாம் தெரிஞ்சுதான் இவ்வளவு பொறுப்புகளை கொடுத்துருக்கீங்களா?
ஓ, நீங்க கார்த்திக் பத்தி பேசுறான்லே சார். கார்த்திக் முன்ன மாதிரி இல்ல, இப்ப ரொம்ப திருந்திட்டாரு.
திருந்திட்டாரா? திருந்திட்டேன்னு அவனே உங்ககிட்ட சொன்னானா?
இல்லே சார், உண்மையில தான் பேசுறேன். கார்த்திக் இப்ப ரொம்ப திருந்திட்டாரு. அதனால தானே நான் அவனை மேனேஜரா போட்டிருக்கான்.
மேனேஜரை தான் உங்களுக்கு அவனை தெரியும், ஆனால் எனக்கு அவனுடைய அவதாரங்கள் எல்லாம் தெரியும். என்கிட்ட அவன் என்னென்ன கிரிமினல் வேலை செஞ்சான்னு உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் ராஜ்குமார் சார். பணத்தை கையாடல் பண்ணது, டூப்ளிகேட் கீ போட்டு பணத்தை திருடினது எல்லாத்தையுமே கார்த்திக் என்கிட்ட சொல்லியிருக்கார் சார். அவர் எதையுமே என்கிட்ட இருந்து மறைக்கல சார்.
இதெல்லாம் தெரிஞ்சுமா வேலை கொடுத்தீங்க?
ராஜ்குமார் சார், நான் சொல்றேனேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்கோ. நம்மளை மாதிரி பெரிய பணக்காரெல்லாம் ஒரு தப்பும் பண்ணாமலையா இவ்வளோ பெரிய அந்தஸ்துக்கு உயர்ந்திருக்கோம். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் ராஜ்குமார் சார்.
என்ன சேட் இப்படி பேசுறீங்க நீங்க?
மனுஷன் தப்பு பண்றது சகஜம். ஆனா அவன் திருந்தினா அவனை ஏத்துக்கணும், அதுதான் நல்லது.
ராம் சேட், நீங்க யாரை வேணா வேலைக்கு வச்சுக்கோங்க, ஆனா ஒரு கிரிமினல் மேனேஜரா இருக்கிற கம்பெனிக்கு என்னால பணம் தர முடியாது. என் பணத்தை எடுத்து அவன் ஓடிட்டா உங்களால் அந்த பணத்தை எனக்கு திருப்பி தர முடியுமா?
அதனால ஏன் பணம் உங்களுக்கு வேணும்னா நீங்க கார்த்திக்கை மாத்தி ஆகணும்.
மாத்திரேன் சார்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.